வணக்கம். இன்று இரவு ஸ்பெயின் நாட்டிற்கு புறப்படும் முதலமைச்சர் mk Stalin. ஸ்பெயின் நாட்டிற்கு செல்வதற்கு முன்பாக நேராக துபாய் செல்லும் முதலமைச்சர் ஸ்டாலின். எதற்காக திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஸ்பெயின் செல்வதற்கு முன்பாக துபாய் நாட்டிற்கு செல்கிறார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழகத்தில் அதிகமான முதலீட்டாளர்களை ஈர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செயல்பட்டு வருகிறார். அதாவது வெளிநாட்டு நிறுவனங்கள், உள்நாட்டு பெரிய நிறுவனங்கள் தமிழகத்தில் புதிய தொழிற்சாலைகள் ஆரம்பிக்கும் போது அந்த பகுதியில் பெரிய அளவில் பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். அந்த வகையில் ஏராளமான மக்களுக்கு வேலைவாய்ப்பும் கிடைக்கும். இதற்காக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பல்வேறு முயற்சிகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக கடந்த ஜனவரி ஏழு மற்றும் எட்டு ஆகிய தேதிகளில் சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள வர்த்தக மையத்தில் உலக முதலீட்டாளர் மாநாடு நடைபெற்றது. அதில் ரூபாய் ஆறு லட்சத்து அறுபத்தி நான்காயிரம் கோடிக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது. இதன் மூலம் இருபத்தி ஏழு லட்சம் பேருக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. வழக்கமாக சென்னை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில்தான் நிறுவனங்கள் அதிகமாக முதலீடு செய்ய விரும்பும். ஆனால் இந்த முறை தென் மாவட்டங்களில் கணிசமான நிறுவனங்கள் முதலீடு செய்ய ஆர்வம் காட்டின. குறிப்பாக ராமநாதபுரம், திருச்சி, தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் அதிகமான முதலீடுகள் வந்துள்ளன. இந்த நிலையில் முதலீட்டாளர் மாநாடு முடிந்த பின்னரும் வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஸ்பெயின் நாட்டுக்கு செல்ல உள்ளதாக தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்கள் கூறியிருந்தார். அதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வந்தன. இந்த நிலையில் வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இன்று இரவு வெளிநாடு புறப்படுகிறார். இதற்காக இன்று இரவு ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கு சென்னையிலிருந்து விமானம் மூலம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் துபாய் செல்கிறார். பின்னர் அங்கிருந்து ஸ்வீடனுக்கு செல்கிறார் முதலமைச்சர் mk Stalin. அதன் பிறகு ஸ்பெயினுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பயணம் மேற்கொள்கிறார். ஸ்பெயின் புறப்பட்டு செல்லும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முதலில் துபாய், அதனைத் தொடர்ந்து ஸ்வீடன் செல்ல இருப்பதால் அங்கும் பல்வேறு முதலீடுகளை ஈர்க்க இருப்பதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் துபாய் நாட்டிற்கு சென்று அங்கு பல்வேறு முதலீடுகளை ஈர்த்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதன்படி முதலமைச்சராக mk Stalin அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு இரண்டாவது முறையாக துபாய் நாட்டிற்கு செல்கிறார். அத்துடன் முதலமைச்சராக mk Stalin அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு தற்போது மூன்றாவது முறையாக வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ள இருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸ்பெயின் சென்றவுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அங்கு பல்வேறு நாட்டு தொழிலதிபர்கள், வெளிநாட்டு அரசு பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலரை சந்திக்க இருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த வெளிநாட்டு பயணம் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இந்த வெளிநாட்டு சுற்றுப்பயணத்தை முடித்துவிட்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வருகிற பிப்ரவரி ஏழாம் தேதி மீண்டும் சென்னை திரும்புவார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி முதலீட்டாளர்களை சந்தித்து பேச முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மொத்தம் பத்து நாட்கள் வெளிநாட்டு சுற்றுப்பயணம் மேற்கொள்வது உறுதியாகியுள்ளது. தமிழ்நாட்டிற்கு மேலும் பல்வேறு வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஸ்பெயின் உள்ளிட்ட நாடுகளுக்கு பத்து நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.